அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ். இந்த வீடியோ நாங்கள் இதை பார்த்தோம்னா நம்ம பலஸ்தீனை பற்றி தான் இந்த வீடியோவில் செகண்ட் பார்ட்டில் நாங்கள் பார்த்துன்னு வரோம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்து எதுக்குமே நிறைய இதுகள் பார்த்தோம். நீங்கள் ஃபோர்த் பார்ட்டுக்கு போனீங்கன்னா பல அமெரிக்காவை பற்றி சில குறிப்புகள் சொல்லியிருப்பேன். அதுக்கு நீங்கள் தேர்ட் பார்ட்டுக்கு போனீங்கன்னா அமெரிக்கா அழிஞ்சின்னு வர ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிப்பேன். ரெண்டையும் நீங்கள் போய் பாருங்கள். அது பலஸ்தீன் போட்டு 2 போட்டு ஹார்ட் போட்டு 3 4 போட்டு வச்சுப்பேன். 3 போட்டிங்கன்னா 3 போடுறதுக்கு நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து அமெரிக்காவில் அறிவை பார்க்கலாம். வீடியோ வந்து இப்போ காத்து நிற்கிது. அந்த வீடியோவை மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அடுத்த சப்ஜெக்ட் போவோம்.
Please stop. No food. Please help us.
முஸ்லீம்களே சொத்து, பலஸ்தீன் சொத்து, என்ன பண்ணுறது? அமெரிக்கா பார்த்த வேலைக்கு இப்போ அமெரிக்காவின் முக்கியமான இடங்களின் சில பகுதியில் நெருப்பு பிடிச்சி கொண்டு அழிஞ்சு கொண்டு வருகிறது. அதை உலகம் அழிகிறதுக்கு ஒரு இது மட்டும் இல்லாமல் பலஸ்தீன் ஜெயிக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாகவும் காணப்படுகிறது அரபு முஸ்லீம் மக்கள் இடத்தில். இன்னொரு பக்கத்தில் பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு அடுத்ததாக பெரிய நாடாக இருப்பது நம்ம ரஷ்யா நாடு தான், அல்லது ரஷ்யா அல்லது சவுதி அரேபியா தான் முக்கியமான அமெரிக்காவுக்கு அடுத்த பெரிய நாடாக உலக நாடுகள் கேட்குற ஒரு நாடாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று உலக மக்கள் பார்வையில் தெரிகிறது. உலகம் அழிவு நெருங்கி வரும்போது அந்நேரத்தில் அமெரிக்கா என்ற ஒரு நாடே இருக்காது என்று ஒரு இதில் சொல்லப்பட்டுகிறது. அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்கா அழிவதும் இது நோக்கம்தான். இஸ்ரேல் உருவாகி வந்தது பலஸ்தீனை தாக்கி கொண்டு. இனி இஸ்ரேல் நாடு அழியப் போகிறது நேரமும் நெருங்கிவிட்டது. இனி அரபு நாடு மக்களால் இல்லை முஸ்லீம் நாடு மக்களால் இல்லை இரண்டும் சேர்ந்து இல்லை முஸ்லீம்களுக்கும் பிரிவுகளை அவங்க காட்டிக்கொள்ளாமல் எல்லா உலக நாடு முஸ்லீம்களும் ஒன்று சேர்ந்தோ அழியப் போகிறது இஸ்ரேல். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஃபஸ்லோ.